பேர் வந்து நாகராஜ். நான் நெய்க்குப்பை கிராமத்தில் விவசாயம் பார்த்துட்ருக்கேன்.
ம்.
சோளம் வந்து சிவப்பு சோளம் போட்டிருக்கேனே.
ம்.
நம்ம விவசாயிட்ட நம்ம பாருங்க பக்கத்தில் இவர்கிட்ட தான் வாங்கி ஒரு 4 கிலோ வாங்கியிருந்து போட்டேன். இது வந்து அரை ஏக்கர் நிலம்ண்ணே.
ம்.
இது ஃபுல்லாக வந்து அரை ஏக்கர் நிலம்.
ம்.
இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பங்குனி மாதம் தான் போட்டேன். பங்குனி முதல் தேதி தான் போட்டேன். கொஞ்சம் வெயிலில் அடிபட்டாலுமே சோளம் வந்து கொஞ்சம் நல்லா தான் வந்திருக்கு. இடைவெளி வந்து நான் வந்து சின்ன வண்டியில் உழவு ஓட்டுற மாதிரி தான் நான் போட்டேன்.
ம்.
ஏன்னா வந்து நம்ம உருட்டுற மிஷினில் தான் போட்டுவிட்டேன்.
கையில் ஊன்னிங்களா? ம்.
அரை அடிக்கு ஒன்று, ஒரு அடிக்கு ஒன்று அந்த லெவல் தான் வந்துச்சு. நான் ஊன்ற மாதிரி தான் உருட்டுற மிஷினில் தான் போட்டேன். நான் அதேமாரி களை வெட்டு இந்த கூலியாள் பிரச்சனைக்காக நான் வந்து என்ன 2.5 அடி போட்டு தான் நான் சின்ன வண்டியில் உழவு ஓட்டுற மாதிரி தான் போட்டுவிட்டேன். போட்டுவிட்டு ஒரு மாதம் கழித்து நல்லா உழவு ஓட்டி விட்டு கரை அணைச்சி விட்டேன்.
ம். கை வண்டியிலேயே?
கை வண்டியில் அடிச்சு விட்டு தண்ணியை பாய்ச்சி விட்டேன். வந்துருச்சு, ஓரளவுக்கு வந்துருச்சு. இது ஏன்னா இடையில வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தண்ணி பாய்ச்ச முடியல. கரண்ட் பிரச்சனை, அது சம்திங் நிறைய பிரச்சனை வந்தாலும் தண்ணி பாய்ச்ச முடியல. அதுலேயுமே வந்து கருது வந்து ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. அதேமாரி வெயிலும் தாங்கி வருது, மழையும் தாங்கி வருது.
இப்போ மழையும் பெஞ்சதுங்களா?
மழையும் பேஞ்சுது நல்லா. இது ரெண்டுமே தாங்கி தண்ணி நின்னது தான் இது.
இதில் தண்ணி நின்னுது இந்த வயலில். ம்.
அதனால் இந்த சோளம் வந்து நல்லா வெயிலும் தாங்குது, மழையும் தாங்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து இதை நான் வந்து அறுவடை பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நான் அதே தான் போட போகிறேன்.
இந்த சோளம் விதை வந்து நீங்கள் மறுபடியும் பயன்படுத்தலாம்.
மறுபடியும் பயன்படுத்தலை. இது வந்து நாட்டு ரகங்கிறதுனால நம்ம காட்டில் விளைஞ்ச சோளம் நம்ம விதைய போடுறதுனால அது வந்து நல்லா தான் வருது. ஏன்னா இவர்கிட்ட விவசாயிட்ட தான் வாங்கினது, அண்ணன்ட்ட தான் வாங்கி போட்டேன். போட்டது அதே நல்லா தான் வந்திருக்கு.
இப்போ இதுக்கு மருந்து உரம்னா என்னென்ன போடுவீங்க?
எதுவுமே போடலை, மருந்து உரம் எதுவுமே போடலை.
எதுவுமே போடலை. ம்.
இந்த வயல்லே வந்து ஒரு 4 வருஷமாக உரமும் எதுவுமே பண்ண கிடையாது.
ம்.
அப்படியே உழவோடும் மாடு மேயும் பருத்தி போடும், அப்படியே தான் பண்ணிகிட்டு இருந்தேன். மருந்தும் தெளிக்கல, உரமும் இது பண்ணல. அதேமாதிரி குருத்து பூச்சி பிரச்சனை அதிகம் இல்லை இதில்.
ம். இப்போ இந்த படைப்புழுன்னு மஞ்சள் பூ அது வருமே.
அதெல்லாம் பிரச்சனை அது வந்து நார்மலாக நம்ம எல்லா செடியிலும் வர்றது தாங்க.
ஆ.
படைப்புழு தனியாக இதுக்குன்னெலாம் பெருசாக வரப்போகிறதில்ல.
ஆ.
அதேமாதிரி நம்ம களைகள் வந்து அதேமாதிரி மருந்து அடிக்காமல் இருந்தோம்னா அந்த களையில் தான் அந்த இருக்கிற படைப்புழு எல்லாமே அதில் தான் இருக்கும். இப்போ பெரும்பாலும் விவசாயம்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற சோளம் போடுறாங்க அப்படின்னா அடுத்த முளைச்ச 3ஆம் நாளே 4ஆம் நாளில் மருந்து அடிச்சு விட்ருவாங்க, களைக்குள்ளே அடிச்சு விட்ருவாங்க, புல்லே வராது. அப்போ அது திங்கி எங்கே போகும்? மறுபடியும் அந்த சோளத்துக்குள்ளே தான் வரும்.
ம்.
சரிங்களா? இப்போ என்னது வந்து நான் அந்த மாதிரிலாம் பண்ணல.
ம்.
ஒரு மாதம் கழித்து தான் நான் உழவே ஓட்டினேன். மண்ணை அணைச்சி விட்டு பாறை அணைச்சேன். அது வரைக்குமே செடிகிட்ட வந்து மருந்தடிக்கல, எதுவுமே பண்ணாமல் இருக்கவுமே படைப்புழு வந்து அதிகமாக இதில் வந்து தாக்கவே இல்லை.
ம்.
நீங்கள் கருதில் பார்த்தாலுமே தெரியும். அதிகம் வந்து இந்த சைடுகள்லாம் அந்த மற்ற சோளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடுலாம் தின்றுருக்கும். இதெல்லாம் பாருங்க, அந்தளவுக்கு எதுவுமே திங்கலை.
இந்த சிவப்பு சோளம் பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா தெறிப்பாகவே இருக்குது. இது எப்படி நீங்கள் தடம் பிரித்து விதைக்கு போடுவீங்களா இல்லை அப்படியே?
நார்மலாக போட்டால் போதுண்ணே. நம்ம வேணும்னா நம்ம மனசு திருப்திக்கோசரம் பாருங்கள், இந்த நுனிக்கிறதையும் எடுத்துகிட்டு இந்த அடியில் இருக்கிறது கொஞ்சம் தூரம் எடுத்துகிட்டு நடுவில் இருக்கிறது போட்டாவே நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லாவே வரும், நல்லா மகசூல் வரும்.
ஆ. ம். நல்ல மகசூல் வரும்.
நம்ம இந்த சோளமே நம்ம நுனியில் இருக்கிற சோளமே நம்மளுக்கு வந்து விளைச்சல் கொடுக்கும்.
சரி சரிங்கண்ணா.
அது ஒன்றும் இது கிடையாது. நம்ம மனசு திருப்தியாக இதை ரெண்டு பக்கமும் எடுத்துகிட்டு நடுவில் இருக்கிற சோளத்தை
இதை நீங்கள் எப்படிண்ணா விற்பனை பண்ணுறது எப்படிங்கண்ணா?
விற்பனை பண்ணுறது வந்து நம்ம வந்து நம்ம மாதிரி விவசாயிகள்கிட்ட எடுத்து சொல்லி இந்த மாதிரி இந்த சோளம் நல்லா இருக்குது, நம்ம வந்து உரமும் போடல, மருந்து அடிக்கல, இதே நல்லா வருது. இதெல்லாம் நம்ம மேற்கொண்டு நம்ம வந்து எருவு போட்டு இதெல்லாம் பண்ணியிருந்தோம் அப்படின்னாவே இன்னும் நம்மளுக்கு வந்து மகசூல் நிறையவே கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம கவனிப்பு நல்லா.
கவனிச்சிருந்தா இன்னும் அவங்களுக்கு நல்லா வந்திருக்கும்.
இது என்னென்னு கேட்டிங்கன்னா, போட்டேன் களை இது உழவு ஓட்டினேன், மண் அணைச்சி அதோட சரி, தண்ணி கட்டினேன், 2 தண்ணி கட்டினதோட சரி, அதுக்கு போட்டு மழை பெஞ்சுது, அதோட இது அதோட எனக்கு கவனிப்பே இல்லைன்னு வச்சிங்களேன். கவனிப்பே கிடையாது. பெரும்பாலும் வந்து விதை போட்ட ஒரு 2 மணி நேரம் விதை போட்டேன், அப்புறம் தண்ணி கட்டினேன், முளைச்சி வந்துச்சு, அதோட விட்டுட்டேன்.
ம்.
அடுத்து ஒருத்த மழை பெஞ்சுது, அடுத்து மறுபடியும் காயிறப்போ ஒரு 2 தண்ணி விட்டேன். ஒரு இடையில தான் கொஞ்சம் தண்ணி இப்போ பற்றாக்குறை கொஞ்சம் இதாகிடுச்சு. அடுத்து இப்போயும் மழை பெஞ்சு எனக்கு கவனிப்பே கிடையாது, எதுவுமே பண்ணலன்னு வைங்களேன். விதை ஊன்னது, உழவு ஓட்டுனது, களை வெட்டுறதுக்காக உழவு ஓட்டுனது, அது ஒரு 2 மணி நேரம்னு வச்சுக்கிங்க. இந்த சோளத்துக்கோசரம் ஒரு மெனக்கெட்டது ஒரு நாள் மெனக்கெட்டு எல்லாம் அப்படி கணக்கு பண்ணாலும் ஒரு நாள் மெனக்கெட்ட டைமிங் தான் எல்லாமே.
இது
நார்மலாக இருக்க சோளத்துக்கும் இந்த சோளத்துக்கும் 90% வித்தியாசம் வருது.
ம் ம்.
நீங்கள் நார்மலாக இருக்க சோளம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மருந்து அடித்தே ஆகணும். புரியுதா இல்லைங்களா?
அந்த மஞ்சள் சோளம்.
மஞ்சள் சோளத்துக்கு அடிச்சிங்கன்னா நீங்கள் மருந்து அடித்தே ஆகணும். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து விதை செலவு 1000 ரூபா, உழவு நான் சின்ன வண்டி இருக்கிறதுனால நானே உழவு ஓட்டிக்கிட்டேன், அது ஒரு 1000 ரூபா. எனக்கு செலவே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு விதை செலவு உழவு செலவு 2000 மட்டும்தான் இந்த ஒட்டுமொத்த வயலுக்குமே.
இது எவ்வளோண்ணா போட்டிருக்கீங்க? ஒரு 60 சென்ட் கூடுதல்.
இது 60 சென்ட் வரும். 60 சென்ட் அரை ஏக்கர் கொஞ்சம் கூடுதல். இது வந்து செலவே வந்து எனக்கு 2000 தான்,
அப்போ இது உங்களுக்கு லாபம்தான்.
லாபம் தான் எனக்கு. ஏன்னா நம்ம இதுக்குன்னு நான் மெனக்கிட்டு எந்த வேலையுமே செய்யலை.
சரி சரி.
புரியுதா இல்லைங்களா?
இப்போ இது வந்து மாட்டு, இப்போ அவர் சொன்னார் மாட்டுக்கு தீவனத்துக்கு போட்டுக்கலாம், நம்ம உணவுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற.
கோழி தீவனத்துக்கு போட்டுக்கலாம்.
நம்மளே சாப்பிட்லாம்.
ம்
அது பெரிய
மற்ற கருதை விட இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நல்லாவே டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்குது.
ம் ம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்க?
நான் இது வறுத்தே சாப்பிட்டு பார்த்துட்டேன், வறுத்தே சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
ஆ சரி சரி சரி.
நான் டேஸ்ட் வந்து அந்த சோளத்தை விட இது நல்லாவே இருக்குது. அதேமாரி நம்மளே உணவுக்கு நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம உணவுக்கே பயன்படுத்தலாம், நம்மளும் பயன்படுத்தலாம், மாட்டுக்கு பயன்படுத்தலாம், பிரச்சனையே கிடையாது. இப்போ அந்த சோளம் மட்டும் என்ன பண்ணுறாங்க, கோழிக்கு பயன்படுத்த எல்லாத்தையும் அது ஒன்றுமே இல்லை, வெறும் மண் மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அந்த சோளத்தை இந்த சோளத்தை தின்னு பாருங்கள், அது மண் மாதிரி இருக்குது, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
சரிண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
10 குடம் எடுத்து வச்சு விதையை வந்து அப்படியே வச்சு 10 நாள் திறக்காம விட்டீங்கன்னா பூரா வண்டு தின்னுடும். அதை கவனமாக பத்திரமா பார்த்துக்கணும்.
நீங்கள் கொடுத்த விதையிலே இன்னும் ஒரு அரை கிலோ முன்ன பின்ன இருக்குண்ணே.
இருக்கா? என்ன போட்டு வச்சிருக்கிறீங்க?
அது அப்படி எதுவுமே பண்ணல, நல்லா தான் இருக்குது சார், கருத்துலாம் நல்லா தான் இருக்குது. அது எடுத்து காமிக்கிறேன் இப்போ.
சரி சரி.